எனக்கும் ஒரு ஆசை, தெய்வத்தின் குரலை வந்து சொல்லணும். நமக்கு வாக் சுத்தி, நமக்கு சித்த சுத்தி. ஆகையினாலே எத்தனையோ பேர் இருக்கா, பெரியவாளை பற்றி பேசுகிறவா எத்தனையோ பேர் இருக்கா, பெரியவாளோடு கூட இருந்து அனுபவிச்சவா எத்தனை பேர் இருக்கா. அதனால பெரியவாளை பற்றி பேசுறதுக்குள்ளேயே ஆஞ்சநேயர் சொன்ன மாதிரி சுக்ர சீதை பிராட்டிக்கிட்ட சொல்கிறார், அப்பா நீ கடல் கடந்து வந்துட்டியே, மற்றவாள்லாம் எப்படி வருவான்னு கேட்டா, அம்மா மத்த பிரத்யவர கச்சிது நாஸ்தி சுக்ரீவ சந்நிதௌ. சுக்ரீவனோட சைன்யத்தில் இருக்கிறதுக்குள்ளேயே கடைக்குட்டி நான் தான். சின்ன வேலைக்கெல்லாம் வாண்டு தானே அனுப்புவா, பெரிய வேலைக்குன்னா பெரிய ஆசாமி அனுப்புவா அப்படின்னு சொன்னான். அது மாதிரி எத்தனையோ மகான்கள், எத்தனையோ பெரியவா, எத்தனையோ உபன்யாசகர்கள் இருக்க, இந்த DeivathinKural ஜிஎஸ்ஆர் வந்து பார்த்து நீ சொல்லு அப்படின்னு சொல்ல அப்படின்ட்டு அவர் சொன்னார். ஆகையினாலே அதில் அவர் சொன்ன ஒரு மரியாதைக்கு அது என்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியலை, ஆனாலும் கூட அந்த தெய்வத்தின் குரலில் எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சதே அப்படின்னு இந்த ஆஞ்சநேயர் என்ன சொன்னாரோ, இது வந்து தெரிஞ்சதுங்கிறதுக்காக சொல்லலை, பெரியதனத்தினால சொல்லலை, ஒரு கர்வத்தினால சொல்லலை, பட்சபாதத்தினால சொல்லலை, ஆசையினால சொல்ல. ஆகையினாலே இந்த தெய்வத்தின் குரலை சார் சொன்னார். இது வந்து பெரியவாளோட சங்கல்பம், மகாபெரிவாளோட சங்கல்பம் சொல்லுன்னு சொல்லியிருக்கா. அவர் சங்கல்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது. அதை நாம் கேட்க சொல்லவும் முடியாது, கேட்கவும் முடியாது. அதை யாரை சொல்ல வைக்கணும்னு நினைக்கிறாரோ, யாரை கேட்க வைக்கணும்னு நினைக்கிறாரோ அதுதான் நடக்க போகிறது. இன்னொரு பெரிய விஷயம் பாருங்க, இந்த தெய்வத்தின் குரலுக்குள்ளேயே நான் தெய்வத்தின் குரல் முன் முன்னாடியே அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம். தெய்வத்தின் குரலுக்கு ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? ஆச்சாரியாலோட பாஷ்யத்தில் சொல்லும்போது ஆச்சாரியால் நாலு விஷயம் சொல்கிறார். இந்த நாலு விஷயமும் நீங்கள் எந்த பெரியவா என்னதான் பண்ணியிருந்தாலும் கூட எல்லாரோட உபன்யாசங்கள் எல்லாருடையதான எல்லாத்தையும் தொகுத்து பாருங்கோ, ஏதான ஒரு இடத்துல இந்த நாலு விஷயத்துல ஒன்றுல வந்து ஒரு குறை இருக்கும். இந்த நாலு விஷயங்கள்லையும் குறையே இல்லாத பூர்ணமான ஒரு உபதேசம்னா அது மகாபெரிவாளோட உபதேசம்தான். என்ன அப்படின்னு கேட்டேன்னா ஆச்சாரியால் சொல்ற வாக்கு இதை மகாபெரிவாலே எடுத்திருக்கா. பின்னாடி அஞ்சாவது தொகுதியில சொல்றார் அவர். என்னன்னா, நீ எது சொன்னாலும் முதல்ல சாஸ்திர பிரமாணம் இருக்கணும். சாஸ்திர பிரமாணம் இல்லாமல் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு எதுவுமே சொல்லக்கூடாது. முதல் கண்டிஷன், அதுக்கு தான் வேல்யூ. அவர் சொல்றது வந்து சாஸ்திர பிரமாணம். அதாவது நீங்க எது வேணா சொல்லுங்க சார், சாஸ்திர பிரமாணம் இருக்கணும். கீதை முழுக்க உபதேசம் பண்ணியாச்சு. கடைசியில பதினாறாவது அத்தியாயத்தில் சுவாமி அர்ஜுனனை பார்த்து பயமுறுத்திட்டார். இந்த பார், தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தே காரியா காரிய வியவஸ்திதௌ. அர்ஜுனா, செய்யத்தக்கன செய்யத்தகாதனவற்றிலே சாஸ்திரமே பிரமாணம். நான் சொன்னேங்கிறதுக்காக நீ கேட்க வேண்டாம். நான் சொன்னது சாஸ்திரத்துக்கு ஒத்து வந்தது, நான் சொன்ன உபதேசத்தை எடுத்துக்கோ. நான் சொன்ன உபதேசம் சாஸ்திர வச்சனத்துக்கு ஒத்து வரலையா, இங்கேயே இந்த குருட்சேத்திர புஷ்கரிணியில போட்டுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு போயிடு. நடுங்கி போயிட்டான் அர்ஜுனன். சாஸ்திரம்தான் பிரமாணம், எது சொன்னாலும் அதுக்கு சாஸ்திரம் பிரமாணம். ஒரு இன்சிடென்ட் பாருங்க. பீஷ்மர் அவ அப்பாவுக்கு சிராத்தம் பண்றார், பிண்டம் வைக்கிறார். மகாபாரதத்தில் இருக்கு, எல்லாரும் கேட்டிருப்பேர். சந்தனு மகாராஜா இவ்வளவு ஒரு உத்தம புத்திரனை நம்ம பெற பெற்றிருக்கின்றோமே அப்படின்னு சந்தோஷப்பட்டு கையை நீட்டுறாராம். ஒரு நாள் சிராத்தத்தில் பிண்டம் வைக்கிற போது கையை நீட்டினாரா, என் கையிலேயே வையின்னு. கையை இடுங்கோன்றார். ஏன்னா சாஸ்திரம் கையில் வைக்க சொல்லலை, தர்ப்பத்தில் தான் எள்ளும் தண்ணியும் தரையில தான் வைக்க சொல்லியிருக்கு, வைக்க முடியாதுன்ட்டார். சாஸ்திரம்தான் பிரமாணம். எப்பேற்பட்டவாளாக இருந்தாலும் சரி சாஸ்திரம் பிரமாணம். ஆச்சாரிய மகாபெரிவாளோட உபன்யாசம் DeivathinKural முழுக்க படிச்சு பாருங்கோ, அது ஒரு இடத்துல கூட சாஸ்திரம்ங்கிறதான ஒரு லக்ஷ்மண் ரேகா மாதிரி அவரே போட்டுண்டு அந்த சாஸ்திர நெறி மீறி எதுவுமே பேசுறதில்லை. பின்னாடி சொல்ல போறார், வர்ணாசிரம தர்மங்கள் பற்றி பேச போறார். எல்லாரும் வந்து அவரை எடக்கு மடக்கா கேள்வி கேட்டு அடிமடியை பிடிச்சி கேள்வி கேட்டு அவரை என்னெல்லாமோ பண்ணி பார்க்கிறாளே. அவர் கொஞ்சம் கூட தன்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லையே. அப்படி மாறாமல் வர்ணாசிரம தர்மத்தில் இவ்வளவு அடமண்டா இருக்காரேன்னு ஒருத்தன் கூட அவரை தப்பாவும் சொல்லலை. ஏன்னா உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். ஆகையினால அவர் என்ன நினைக்கிறாரோ அதை சொல்றார், அதை நடத்துறார். அதனால சாஸ்திர பிரமாணம் ஆச்சாரியாளுடைய DeivathinKural முழுக்க போனேன்னு நீங்க சாஸ்திரமே பார்க்க வேண்டாம். அதனால ஆச்சாரியால் என்ன சொல்றாலோ பெரியவா என்ன சொல்லியிருக்காலோ அதான் பிரமாணம். நம்ம சாஸ்திரம் போய் ஒவ்வொன்றுக்கும் தேடின்னு இருக்க முடியுமா? முடியாது. அதனால பெரியவா DeivathinKural இருக்கு, அதில் அவர் என்ன சொல்லியிருக்கார் பார்த்தா பிரமாணம். ஒரு காரியம் செய்ய தக்கன செய்யத்தகாதன. ரெண்டாவது, சாஸ்திர பிரமாணம் இருந்தா போருமான்னா போராது. என்ன இருக்கணும்னா பெரியவா முன்னோர்கள்லாம் அனுஷ்டிச்சிருக்கணும்.
மகரிஷிகள் நம்முடைய முன்னோர்கள் அதை அனுஷ்டிச்சிருக்கணும். சாஸ்திரம் சொல்லி இருக்குன்னாக்க அது ஒத்துருமே அனுஷ்டிக்கலைன்னாக்க அப்புறம் அது எதுக்கு நமக்கு? அதனால ரெண்டாவது லட்சணம் அதை அனுஷ்டிச்சிருக்கணும். அதனால்தான் சாமி வந்து கீதை உபதேசம் பண்ணும்போது நாலாவது அத்தியாயத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறார், இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவானகமவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுரிக்ஷ்வாகவே பிரவீது. அப்படியே நான் வந்து சூரியனுக்கு சொன்னேன், சூரியன் அவன் குமாரனான மனுவுக்கு சொன்னான், மனு அவன் குமாரனான இக்ஷ்வா இக்ஷ்வாக்குவுக்கு சொன்னான். இப்படி ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜரிஷயோ விதுகு. இப்படி ராஜரிஷிகளுடைய பரம்பரையிலேயாகும் இந்த பிரம்ம வித்யை வந்திருக்குன்னு அங்கே சொன்னான் இல்லையா? ஆகையினால அது முன்னோர்கள் அனுஷ்டிச்சிருக்கணும். அவர்கள் அனுஷ்டிக்கலே அப்படின்னா அப்போ என்ன பண்றது? இதை ஆச்சாரியால கேட்கிறான். நிறைய கேள்விகள் அந்த காலத்திலே இருக்கு. நீங்க இன்னைக்கு நாஸ்திகர்களும் கம்யூனிஸ்டுகளும் லோகாயுதவாதிகளும் உங்களை என்னெல்லாம் கேள்வி கேட்பானோ அத்தனை கேள்வியும் அன்னைக்கு ஆதிசங்கரர் காலத்திலேயே கேட்டிருக்கான். இதை விட இன்னும் அதிகமாக மகாபெரிவா காலத்தில் அவ காலத்தை நினைச்சு பாருங்க. எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கார் அவர். கங்கா பிர பிரவாகம் ஓடிட்டு இருக்கிறதுல எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கார். இப்பெல்லாம் குறைஞ்சு போயிடுது. ஆனால் அந்த எதிர்நீச்சல் போட்டு வந்ததில் ஒரு இடத்துல கூட தன்னோட ஸ்டாண்டிலேருந்து அவர் நழுவினார் விலகினார்னு உண்டோ? கிடையவே கிடையாது. ஆனால் ஒருத்தன் கூட அவரை தப்பாக சொல்ல முடியலையே, அவரை நிந்திக்கவே இல்லையே. ஏன்னா அதுதான் அவருடையதான மகரிஷிகள் அனுஷ்டிச்சிருக்கா, இவரும் அதை அனுஷ்டிச்சார். இது இருக்கணும். மூணாவது லட்சணம் என்னன்னா லாஜிக்கு ஒத்து வரணும், வாதத்துக்கு ஒத்து வரணும். லாஜிக்கு ஒத்து வராத எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தவறாக சொல்றதா நினைக்க வேண்டாம். இந்த சனாதன தர்மம் என்று சொல்லக்கூடியதான நம்முடையதான ஹிந்து மதத்தினுடைய சாஸ்திரங்கள் இந்து மதம் தவிர, ஆனால் பூர்வ மீமாம்சை அதெல்லாம் எடுத்து ஆச்சாரியால் சொல்றார். பெரியவாளும் DeivathinKural சொல்லியிருக்கார். கர்மாவுக்கும் கர்மாவை பண்ணுகிற இந்த கர்த்தாவான ஜீவனுக்கும் என்ன சம்பந்தம், கர்மாவுக்கும் பலனுக்கும் என்ன சம்பந்தம், அந்த கர்மாவும் பலனும் அந்த பலன் எப்படி உண்டாருது, எப்போ உண்டாருது, எங்கே இருக்குது, எப்போ வருது, எப்படி வருது இவனிடத்துலங்கிறத பெரிய சயின்டிஃபிக் ப்ராசஸ். இந்த சிந்தனை கிட்டக்க கூட இன்னும் வெளிநாட்டிலேருந்து யாரும் நெருங்க முடியாது. அதுபோல லாஜிக், அந்த லாஜிக்கு ஒத்து வரணும், வாதத்துக்கு ஒத்து இருக்கணும். மூணாவது லட்சணம். நாலாவது லட்சணம் முக்கியமானது, என்னால் கடைப்பிடிக்கக்கூடியதாக இருக்கணும். குருடனை பார்த்து ராஜபார்வை விழின்னு சொன்னாக்க அவன் அது என்னத்துக்கு அந்த சாஸ்திரம்? அதனால என்னால் கடைப்பிடிக்கக்கூடியதாக இருக்கணும்.
அதனால் அப்பேற்பட்ட பெருமை, நாலு லட்சணங்களும் கூடி இருக்கிறதான ஒரு பெருமை உங்களுக்கு யாருடையதான உபன்யா உபதேசங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்தேன்னா அது மகா பெரியவாளோட இதுக்குத்தான் இருக்குது. இப்போது நீங்கள் பாருங்க, ஏன் பெரியவாளோட அதுக்கு என்ன அவ்வளோ பெருமை, ஏன் ஈஸ்வரன் இப்படி பெரியவாளான்னா அவதாரங்கள் ஏதோதோ யுகங்களில் நடந்திருக்கு. இந்த கலியுகத்தில் இதுவரையில் யாரும் போய் நீ அவதாரம் பண்ணணும்னு யாரும் கூப்பிடலை. புராணங்கள்லாம் நீ அவதாரம் பண்ணணும்னு பூமி தேவி போய் பிரார்த்தனை பண்ணிண்டா, ரிஷிகள் பிரார்த்தனை பண்ணிண்டான்னு எல்லாம் சொல்கிறோம். இப்போ யாரும் பிரார்த்தனை நாம் யாரும் பிரார்த்தனை பண்ணலை. பகவான் என்ன பண்ணினார், முதல்ல வேதத்தை கொடுத்தார். தன்னை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் கொடுத்தார். தன்னுடைய மூச்சுக்காட்டாக இருக்கிற வேதத்தை கொடுத்தா யாரானும் வருவானோன்னு பார்த்தா ஒருத்தரும் வரல. ஓஹோ, இதை புரிஞ்சுக்க முடியல போல் இருக்கு, இந்த வேதத்தை எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியல போல் இருக்கு, அதனால எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத காண்பிக்கிறதுக்காக ஸ்ருதியை தொடர்ந்து ஸ்மிருதின்னு சொல்லக்கூடிய தர்மசாஸ்திரங்களை கொடுத்தார். இப்போவாவது யாரானும் வருவாளோன்னு பார்த்தா யாரோ வசிஷ்டர் வாமதேவர் அந்த மாதிரி ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தாலே தவிர இவர் எதிர்பார்த்த மாஸ் ரியலைசேஷன் வரல. ஓ ஓ அவளுக்கு அதுவும் புரியலை போல் இருக்கு. சரி, இதை வந்து எப்படி இதை அப்ளை பண்ணுறதை சொல்லியாச்சு, அப்ளை பண்ணி வாழ்நாளில் நடந்து காமிச்சவா யார் இருக்கா அப்படிங்கிறதுக்காக யாரை போய் கேட்க முடியும், நாமே அவதாரம் பண்ணுவோம் அப்படின்னு பலவிதமான அவதாரங்களை பண்ணி தாமே வாழ்ந்து காமிச்சார். அப்பவும் என்ன பண்ணினா, அவர் ஈஸ்வர அவதாரம் சார், அவரால் முடியும் நம்மால் முடியுமான அவருக்கு கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணிட்டான். பார்த்தா சரி இது இன்னும் சரியா வரல அப்படின்னுட்டு, அது தமிழில் ஒரு பழமொழி உண்டு, இணக்கு பார்வையிட்டு மிருகம் பிடிப்பாரை போலே. அதாவது ஆண் யானையை பிடிக்கணும்னா பெண் யானையை வச்சு தான் பிடிப்பானா. இன்னொரு சிங்கத்தை புலியை பிடிக்கணும்னா ஒரு மானை வச்சு பிடிப்பானா. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் அது அதுக்கு எது அட்ராக்டிவாக இருக்குமோ அந்த ஜாதியையே வச்சு பிடிக்கணும். அந்த மிருக ஜாதிக்கு மிருக ஜாதியை வச்சு பிடிக்கணும். ஆகையினாலே இவன் வந்து இப்படி நம்ம எல்லாருமே அவதாரம் பண்ணி வந்தா கூட நம்ம அந்நியம்னு நினைக்கிறான் போல் இருக்கு. ஆகையினால அவளோடு ஒருத்தரா தனியா இல்லாமல் அந்த அதனால மனிதனோடு மனிதனாக சாதாரணமாக நம்மளை மாதிரி ஏதோ ஒரு ஊரில் ஈச்சங்குடிங்கிற ஊரில் மகாலட்சுமிங்கிற ஒரு அம்மாவுக்கு நகமும் சதையுமா நம்ம போலவே கர்ப்பவாசம் இருந்து பிறந்து நம்ம போலவே வளர்ந்தா அப்படின்னு சொல்லி வந்தாதான் பத்தியா நமக்குள்ளேயே வந்திருக்கா, அவர் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த எடுத்துக்காட்டு. ஆகையினால சுவாமி என்ன பண்ணினார், அவளுக்குள்ளேயே ஒருத்தராக வந்துட்டார். சாதாரணமாக இவர் வந்து வந்தார். அதான் இனக்கு பார்வையிட்டு மிருகம் பிடிப்பாரை போலே வந்துட்டார் அவர். அப்படி வந்து அவர் வந்து அவதார புருஷங்கிறத அவர் ஒரு இடத்துல கூட காமிச்சிக்கல. அவர் காமிச்சு காட்டா என்ன, பார்க்குறவாளுக்கு, கிட்ட பழகினவாளுக்கு, நெருங்கி போனவர்களுக்கு தெரியாமலா போகிறது. அவரவர்களும் அனுபவிச்சிருக்கா இல்லையா? அவர் என்ன பெரிய மந்திர சித்திகள்லாம் பண்ணாரா? இல்லை மந்திர சித்திகள் பண்ணினாதான் அவதார புருஷரா? அதெல்லாம் தேவையில்லையே. ஆகையினாலே அது எப்படி இருக்குன்னா, நான் ஆயிரம் தாபங்களை வச்சுன்னு அங்கே போனேன்னா மகாபெரிவாளோட சந்நிதிக்கு இங்கே இருந்தார் மயிலாப்பூரில் ஒரு வக்கீல், அவரோட நாங்கள் நாலு பேர் போனோம். பெரியவா வந்து ஹகரின்னு ஒரு இடத்துல குண்டக்கல் தாண்டி அங்கே இருக்கா. அங்கே போனால் இவர் அந்த ரயிலில் போகிற போது வழி முழுக்க புலம்பிண்டே வந்தார். அவருக்கு எத்தனையோ பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், வழக்கு வாய்தா அது இது. அவ அங்கே போய் நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட கேட்டு இன்றைக்கி ஒன்றில் ரெண்டு முடிவாக்கிறது அப்படின்னா அங்கே போய் நமஸ்காரம் பண்ணி அவர் எப்படி தெரியுமா பெரியவாள்கிட்ட இருப்பார், நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். பழைய பழையன்னு கன்னத்தில் அடிச்சுப்பார், தெய்வமே தெய்வமே. எத்தனை பேர் அப்படி இருந்திருக்கான், அவர் தான் சார் தெய்வம், தெய்வமே தெய்வமேன்னு கன்னத்தில் பளீர் பளீர்னு அரைஞ்சுண்டு விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்துண்டு ஹோன்னு அழுதார். பேசாமல் இருந்தா பெரியவா, ஒன்றும் கே இது பண்ணிக்கல. நாங்கள்லாம் கூட இருக்கோம். நான் அந்த திருச்சியில் குப்புசாமியர்னு மடத்தோடு நெருங்கி பழகின வாழ்க்கை தெரியும். ஏ குப்புசாமியர் காஞ்சிபுரம் மடத்திலேயே இருந்து சித்தி ஆகிட்டா. அவன் எல்லாரும் பக்கத்தில் இருக்கும். திருவிடைமருதூர் பட்டாவின்னு பேர். அவன் எல்லாருமா இருக்கும். அது வந்து பெரியவா கேட்டுகிட்டே இருந்தா. ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. விசும்பி விசும்பி அழுதார். அப்புறம் நின்று போயிட்டார். அப்படின்னா என்னாச்சு, எல்லாம் சரியாக போச்சா அப்படின்னா, மனசு குளிர்ச்சி ஆயிடுத்தோன்னு இப்போது அப்படின்னா, குளிர்ச்சி ஆயிடுத்துன்னா. இவர் இங்கே கேட்டுன்னு இருக்கிற போதே என்னென்ன பிரச்சனைகள் இவர் நினச்சிட்டு சொல்லணும்னு பெரியவாள்கிட்ட வந்தாரோ அந்த பிரச்சனைகளுக்கு அங்கே சல்யூஷன் நடந்துட்டுருக்கு. இவாத்தில் அங்கே தீர்வு அங்கே பேசி நடந்துட்டுருக்கு, முடிவு ஆயின்னு இருக்கு, நல்லபடியாக முடிவு ஆயின்னு இருக்கு. இவர் எப்படியெல்லாம் முடிவாகணும்னு நினச்சாரோ அந்த முறையெல்லாம் முடிவு ஆயின்னு இருக்கு. எல்லாம் சரியாயிருதா அப்படின்னு இவர் இவரை கேட்குறார். மனசை குளிர்ச்சியாக வச்சுக்கோ, எதுக்கு இவ்வளவு தாபம்? அதான் மகான்களுடைய சந்நிதிக்கு அப்பர் சுவாமிகள் பாடலை, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தன்றலும் வீங்கிள வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி அவர் திருவடிக்கு வரும்போது சொல்லணுமா? நான் சொல்லித்தான் தெரியணும்னா அவர் என்ன சர்வஜர் சொல்லுங்க? நான் அவர் சர்வஜர், எல்லாம் தெரிஞ்சவர், நான் ஒன்றும் தெரியாதவன் அக்யன் அப்படின்னு நினச்சிட்டு அவர்கிட்ட போய் நான் பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறேன்னா உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் அவர் என்ன டாக்டர்? இவர் ஆகையினாலே பிரபஞ்சத்துக்கே மருந்து கொடுக்கிறவர் இவர், பிரபஞ்ச வியாதிக்கே மருந்து கொடுக்கிறவர். ஆயினும் கூட அவர் வந்து ரெண்டாவது அங்கே போய் நீங்கள் சொல்லவும் வேண்டாம், அங்கே போய் நீங்கள் மறைக்கவும் வேண்டாம். இவர் சர்வஜர், சர்வசக்தர், சர்வவியாபி. ஆகையினாலே இவர் எப்படி இருக்காருன்னா எங்கும் வியாபிச்சிருக்கார், எல்லாம் அவருக்கு தெரியும்.